ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் பணியாளர்களுக்கு மிரட்டல் விடுத்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி இருக்கும் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் மதுரை காவல்துறையில் புகார் மனு அளித்திருக்கின்றனர்.
தேதி வேலூர் மாவட்டத்தில் ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் முன்னாள் முதல்வர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் எங்களோட 108 ஆம்புலன்ஸ் அந்த வழியாக போகும்போது, அதாவது சும்மா போகல, கேஸுக்காக எடுத்து போகும்போது அந்த வண்டியை ஆம்புலன்ஸை டிரைவரை மிரட்டும் தோணியில் மிரட்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருண்டா, என்னோட கூட்டத்தில் ஃபுல்லாக ஆளுங்கட்சி அரசாங்கம் ஆம்புலன்ஸை சும்மா சும்மா விட்டு கூட்டத்தை கலைக்க பார்க்குதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை, தவறு. பப்ளிக்கில் பேசியிருக்காரு. இதே பப்ளிக்கில் எடப்பாடி அவர்கள் 108 ஊழியர்களிடம் மாபெரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெறும். இன்று நாங்கள் 108 தோம்ச சார்பாக மாநிலத்தில் உள்ள அனைத்து எஸ்பி அலுவலரிடம் புகார் மனு அளித்துள்ளோம்.